Hi friends, welcome to Rega s kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதே போல் வாயில் வச்சதும் கரைஞ்சிடுங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேங்க. அந்த மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை போட்டுக்க போகிறேன். கப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராமுங்க. இப்போ எந்த கப்பில் நாம் பொட்டுக்கடலையை அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டாச்சு. இப்போ அது கூட மூணு ஏலக்காய் போட்டுக்கலாம். மூணு ஏலக்காய் போட்டு நம்ம நைஸாக நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். அரைச்சது பத்தாதுங்க. நம்ம வந்து இப்போ சல்லடை வச்சு நல்லா நம்ம சலிச்சிக்கணும். நைஸாக மாவு தேவை. இப்போ நம்ம மாவை சல்லடையில் கொட்டிக்கலாம். கொட்டி நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நான் பொறுமையாக சலிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் சலிச்சு எடுத்துக்கணும். எடுத்தாச்சு பாருங்கள். திப்பி திப்பியாக உள்ளதை நம்ம தூக்கி போட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு நைஸாக மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. அந்த பேன் வந்து நல்லா கொஞ்சம் சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம அரை கப் நெய் போட்டுக்கலாம். நெய் ஊற்றிக்கலாங்க, அரை கப் நெய். அதே போல் அரை கப் எண்ணெய்ங்க, ரீஃபண்ட் ஆயில் எடுத்திருக்கேன், வாசனை இல்லாத எண்ணெய், அதையும் நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணுங்க. நல்லா சு எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சலிச்சு வச்ச மாவை எண்ணெயில் நெய்லேயோ எண்ணெயிலையோ நம்ம கொட்டிக்கலாங்க. கொட்டி நம்ம பொறுமையாக கிண்டி கொடுக்கணும். இங்கே பாருங்கள், நான் பொறுமையாக எல்லாத்தையும் கொட்டிட்டேன். கொட்டிட்டு பொறுமையாக கிண்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். பொறுமையாக நம்ம கிண்டணும், கிண்டிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறம் கட்டி ஆகிடுங்க. அங்கே பாருங்கள், கிண்டிக்கிட்டே வந்துட்டேன். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நான் ஒரு பிளேட்டில் மாற்றி வைக்கிறேன் பாருங்கள். மாற்றி வச்சுட்டேன். இப்போ லெவல் படுத்திக்கலாம். நல்லா அழகாக ரவுண்ட் ஷேப்புக்கு நான் லெவல் படுத்துகிறேன். இந்த மாதிரி தான் நம்ம லெவல் படுத்திக்கணும். சமப்படுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா ஆற விடணுங்க. ஒரு அரை மணி நேரம் சென்று நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அரை மணி நேரம் சென்று நம்ம பார்க்குறோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம பீசஸாக போட்டுக்கலாம். நான் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ண போகிறேங்க. அதனால் நான் இப்போ கட் பண்ண போகிறேன் பாருங்கள். இதே போல் நம்ம பொறுமையாக கட் பண்ணிக்கணுங்க. கத்தியை வச்சு எவ்வளோ ஸ்மூத்தாக அப்படியே அழகாக போகுது பார்த்திங்களா? கத்தியை உள்ளே இறங்குது பார்த்திங்களா? இந்த மாதிரி தான் நம்ம செய்யணுங்க. ஒட்டாமல் வரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் எல்லாத்தையுமே இதே போல் கட் பண்ணிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம டைமண்ட் ஷேப்பு நான் போட்டு வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஒரு பிளேட்டில் நான் மாற்றி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்கள், நான் ஒரு பிளேட்லேயே மாற்றி வச்சுட்டேன். நம்மளோட பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெசிபி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் உங்கள் பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.